வந்து இல்ல அது நேரத்தையும் நான் நான் இதுக்கு நம்ம கருத்து சொல்ல சொல்லுதேன்னா ஒரு உணர்ச்சியற்ற இது போன்ற ஒரு சிலர் இருக்கின்ற காலத்தில் நாங்களும் பொது வாழ்க்கையில இருக்கிறோம் மக்கள் நலன் சார்ந்து வேற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கிறோம் என்பதை தான் நான் பதிவு கஷ்டமா இருக்குது இப்ப ஏற்கனவே உங்களுக்கே தெரியும் இப்ப ஒரு ஆணையம் இந்த ஆணையத்துல எல்லாருமே எல்லாத்துடைய கருத்துக்களையும் சொல்லுவாங்க நாகப்பட்டினத்துல நான் வந்துட்டு இருக்கும் போது எனக்கு ஆல்மோஸ்ட் தஞ்சாவூர் முப்பது கிலோமீட்டர் இருக்கும்போது எனக்கு செய்தி வருகிறது உடனடியாக கருவுக்கு போங்க ஸ்டாம்பீடு ஆனதா கேள்வி போறோம் உடனடியாக நீங்க எங்க இருக்கீங்க போகும்போது நான் போய் சேர்ந்ததே பத்து மணிக்கு தான் அந்த வேலை கூட த ஃபோனோல எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் நான் வந்து மீடியாவில் வந்து ஃபோனில் பேசிட்டு தான் போனேன் அவன் கேட்ட கேள்வியும் அதான் சொன்னேன் எனக்கும் தெரிலங்க செய்தி வந்து உடனே போக சொல்லியிருக்கேன் அவன் போய் போயிட்டு இருக்கேன் எனக்கு போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் கம்பு தான் நான் சொல்லியிருந்தேன் நான் பத்து மணிக்கு போய் நான் ரீச் ஆனேன் ரீச் ஆகும்போது நம்ம கண்ணு முன்னாடி நினச்சி பாருங்க மார்ச் விட இருக்கும்போது நம்ம கண்ணுக்கு முன்னாடி என்னோடய ஸ்கூல் பசங்க செத்து செத்து ஸ்ட்ரெச்சரை தூக்கிட்டு வரும்போது எந்த மனுஷனாக இருந்தாலும் சரி அந்த இடத்துல எந்த தலை தான் தமிழ்நாடு முதல் சொன்னா எந்த தலைவனும் தன்னுடைய ஆதரவாளர்கள் இறக்கிறது வந்து பார்த்துட்டு சும்மா இருக்கும் எல்லாத்துக்கும் மனவேதனை இருக்க தான் செய்யும் என்பதை எனக்கு ரொம்ப தெளிவாகவும் அதில் சொல்லப்பட்டிருக்குது பட் நீங்கள் நம்முடைய மீடியா பீப்புளுக்கு நான் சொல்ல முன்னேன் யங்ஸ்டர்ஸ் இதேட்டர்ந்து தான் சொன்னேன் நான் வாங்கப்பா என்ஜாய் பண்ணுங்கள் பட் ஹாப்பியாக இருங்க பட் ஆனால் சேதப்படுத்தாதீங்க பாதுகாப்பாக வீட்டுக்கு போங்க அப்படின்னு தான் சொன்ன திருப்பி அந்த பிள்ளைங்க சொல்கிறேன் ஒரு அரசாங்கம் அன்புக்காரங்கள் திட்டத்திலேருந்து அயல் நாட்டுக்கு உங்களை வேலைக்கு அனுப்பிச்சுடுற வரைக்கும் எஜுகேஷன் சார்ந்து நாங்கள் நிறையா கொண்டு வரோம் தயவுசெய்து பயன்படுத்திங்க பயன்படுத்தி நீங்கள் எங்களுக்கு தான் ஆதரவு தெரியுங்க நீங்கள் யாருக்கு வேணால் ஆதரவு தெரியுங்க ஆனால் ஒரு எஜுகேஷன் சிஸ்டமாவது நல்ல அறிவு சார்ந்த கருத்தை வாங்கிக்கிட்டு யாருக்கு வேணால் நீங்கள் ஆதரவு தெரியுங்க படிக்க வேண்டிய எஸ்ட்டாக தயவு செஞ்சு பிள்ளைங்க படிப்பில் செலுத்துங்க சேஃபாக இருங்க உங்களை நம்பி வீட்டில் பெற்றவங்க இருக்காங்க உங்களை நம்பி நாட்டில் ஒரு அரசாங்கம் இருக்கின்றது உங்களை நம்பி தான் திட்டமே திட்டோம் அதையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள் உங்களுக்கு பிடிச்ச தலைவர் பின்னாடி நீங்கள் போங்க நாங்கள் வேணான்னு சொல்லவில்லை பட் உயிர் ரொம்ப முக்கியம்ன்றது தெரிஞ்சுலாம் ரொம்ப

பெயரில் வந்து ஒரு ஆணை மணக்கப்பட்டது இப்போ எந்த கருத்து சொன்னாலும் அதுக்கு என்ன காண்ட்ராக்டா ஆகிடக்கூடாது முழுமையாக அவங்க களத்துல உடனடியாக போயிட்டாங்க களத்துல இருந்து அவங்க எதை கண்டுபிடிச்சு யாருமே தப்பு என்று சொன்னாலும் தப்பு தப்பு தான் இருந்தது இல்லை இப்போ நாற்பது ஒரு ஆம்புலன்ஸுமே வந்து கரூர் மாவட்டத்தை திமுக கழகம்னு போட்டிருக்கா அதே போல வந்து வாட்டருக்கு என்ன செந்தில் பாடம் இறக்கட்டலையும் ஏற்கனவே திட்டம்தான் கொண்டு வந்துதான் சொல்றாங்க இசை ஒரு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது ஒரு அரசாங்கம் எனக்கு தேவை அந்த ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியில் அவங்க வந்து அந்த இயக்கத்தை சார்ந்தவங்க தவற விட்டுட்டார்களோ என்கிற எண்ணம் தாங்க தோணும் பட் எல்லாத்துக்குமே மனிதாபிமானம் என்று உண்டு எந்த ஒரு உயிரிழப்பு நடந்தாலும் எல்லாருக்குமே மனவேதனை இருக்கும் அவங்களுக்கும் அந்த மனவேதனை இருக்கும் என்பதை நானும் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன் ஸோ அந்த விதத்தில் இது சார்ந்து ஒரு நல்ல ஒரு அறிக்கையை வரும்பொழுது அது சார்ந்து நம்ம பேசுவோம்